Ilakkiya Manjari வழங்குபவர் அஷ்ரஃப் ஷிஹாப்தீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, இலக்கிய மஞ்சரியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கடந்த வார நிகழ்ச்சி கேட்டு பல்வேறு வழிகளிலும் கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் எமது நன்றிகள். உங்களது ஆக்கங்களையும் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எழுதுங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு. நிகழ்ச்சியின் முதல் பக்கம் கவிதை பக்கம். கவிஞன் என்பவன் யதார்த்தவாதி. அவனது தராசு முள் எப்பக்கமும் சாராதது. அவனை அவன் இப்படித்தான் அறிமுகம் செய்வான். இது நாச்சியாதீவு பர்வின் கவிதை. அவருடைய குரலிலேயே நீங்கள் கேட்கலாம்.
என் எதிரிகளுக்கு உங்கள் சுடுசொற்கள் எதுவும் என்னை சுட்டுப் பொசுக்கி சாம்பலாக்கி விடாது. இறைவனின் நியதியை உங்கள் பொறாமையும் பொல்லாமையும் எப்போதும் வென்றுவிடாது. நெஞ்சுரமும் நேர்மையுமற்ற உங்கள் செயற்பாடுகள் எனது பயணப்பாதையில் என்னை ஒருபோதும் தடுத்து நிறுத்த மாட்டா. இன்னும் நான் எனது கிராமத்தை வெகுவாகவே நேசிக்கின்றேன். அதில் வசிக்கின்ற அப்பழுக்கற்ற அப்பாவிகளையும் நேசிக்கின்றேன். உங்கள் மீதான எனது வெறுப்பானது நியாயமற்றது என்று நீங்கள் நினைக்கலாம். ஏதுமறியா அப்பாவிகளை ஏமாற்றி வாழ்க்கை நடத்தும் உங்கள் ஏகாதிபத்தியத்தின் எதிரி நான். உங்களின் வாளின் கூர்மைக்கு எனது கழுத்தை தாரை வார்க்கவும், உங்கள் துப்பாக்கி ரவைகளுக்கு எனது நெஞ்சை பரிசளிக்கவும் எப்போதும் நான் தயாராகவே உள்ளேன். நயவஞ்சகர்களான உங்களோடு சமரசம் செய்து கொள்வதைக் காட்டிலும் அதற்கு பகரமாய் என் உயிர் பறிக்கப்படுவதை நான் மிகவும் விரும்புகிறேன். வேஷம் போடும் விசமிகளே, விஷத்தை நாக்கிலும் தேனை நாவிலும் தேக்கி வைத்து தேவாரம் பாடுகிறீர்கள். உங்கள் பணத்திற்காக வாலாட்ட உங்களை புகழ அநேகர் உள்ளார்கள். என்னிடம் எதிர்பார்த்து ஏமாந்து போனீர்கள். அந்த கடுப்பு புரிகிறது. மரணத்தின் நாட்கள் உங்களையும் என்னையும் இன்னும் உங்கள் கூட்டத்தினையும் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் தங்கத்தட்டில் உண்ணலாம், விலை உயர்ந்த துணிகளை அணியலாம், சொகுசு பங்களாக்களில் வாழலாம், அதிசொகுசு வாகனங்களில் பயணிக்கலாம். ஆனால் நம் மரணத்தின் பின் அதே சந்தூக்கில்தான் நாம் தூக்கிச் செல்லப்படுவோம். ஆறடி அறையில்தான் அடக்கம் செய்யப்படுவோம்.
நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் விருந்தினர் பக்கம். ஒரு வைத்தியரான ஹிமானா சையீத் அவர்கள் தமிழ் கூறும் நல்லுலகில் அறியப்பட்ட ஓர் எழுத்தாளர். விருந்து, ருசி, நாற்று, தொடுவானம், பெருநாள் சட்டை, சிங்கப்பூர் சேலை, மரியம்மா, வயசு, ஆணிவேர், விடியலை நோக்கி, எளிய மலர்கள் ஆகிய சிறுகதை தொகுதிகளையும், பசுமை பூக்கள், புயலில் ஒரு பூ, உதவிக்கரங்கள், கோடுகள் கோலங்கள், புரட்சி பூக்கள், கண்மணி கண்மணி, வெப்ப மூச்சுக்கள் ஆகிய நாவல்களையும் தமிழ் இலக்கியத்துக்கும் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்துக்கும் தந்தவர். இவை தவிர நான்கு மருத்துவ நூல்கள், ஒரு கவிதை நூல், ஒரு வரலாற்று நூல், நான்கு கட்டுரை தொகுதிகள் என்று எழுதி குவித்தவர். அவரது சில நூல்கள் பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில் பாடநூல்களாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இன்னும் எழுதி கொண்டிருக்கும் அவரது இணைய பத்தி ஒன்றை இன்று உங்களுக்கு தருகிறோம். அப்பத்தி பேசும் உள்ளர்த்தத்தையும் தத்துவார்த்தத்தையும் புரிந்து கொள்வது வெகு சுலபமானது.
அது ஐம்பதுகளின் பின்பகுதி. கொழும்பு ஆலிம் அவர்களால் தொடங்கப்பட்ட மத்ரஸா மல்ஹரு சோதாவில் ஓதிக்கொண்டிருந்த நேரம். தலைமை உஸ்தாத் மௌலானா மௌலவி அஹ்மது இப்ராஹிம் ஆலிம் பாகவி முதவல் அவர்களின் முதுமை காலம். மாவட்ட ஜமாத்துல் உலமாவின் தலைவராக ஆயுள் முழுக்க இருந்தவர்கள் சேது நாட்டின் தீன் முத்து என்ற சிறப்பு பெயர் பெற்றவர்கள். பெரிய ஆலிம்சா என்ற செல்லப்பெயரால் தான் அனைவரும் அவர்களை அழைப்பர். அவர்களை சந்திக்க சமுதாயத்தின் மூத்த உலமாக்கள், தலைவர்கள் அடிக்கடி வந்து மார்க்க விஷயங்கள், குறிப்பாக மார்க்க தீர்ப்புகள் பற்றி விவாதிப்பார்கள். தர்ஜுமத்துல் குர்ஆன் மொழிபெயர்ப்பை சரிபார்க்க மௌலானா மௌலவி அப்துல் ஹமீத் பாகவி அவர்களும் அவர்களது மகனார் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் அவர்களும் சித்தார்கோட்டைக்கு வந்து பதினேழு நாட்கள் தங்கியிருந்ததை சிராஜுல் மில்லத் அவர்களே என்னிடம் பலமுறை கூறியிருக்கிறார்கள். பிரிட்டிஷ் நீதிபதிகள் சில வழக்குகளுக்கு நீதிமன்றத்திற்கே பெரிய ஆலிம்சாவை அழைத்து ஆலோசனை கேட்ட சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளன. அவர்கள் பணியாற்றிய காலத்தில் சமூக பிரமுகர்கள் தான் பார்க்க வருவார்கள் என்பதில்லை, நிறைய ஏழைகளும் உதவி கேட்டு வருவார்கள். வந்து ஓரிரு நாட்கள் பள்ளியில் தங்குவார்கள். பெரிய ஆலிம்சா குறிப்பிட்டுச் சொல்லும் வீடுகளுக்கு சென்று மதரசா மாணவர்கள் தான் ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொண்டு வர வேண்டும். அப்போதெல்லாம் காலை நேரத்தில் பெரும்பாலோர் வீடுகளில் பழைய கஞ்சிதான். சில பணக்காரர் வீடுகளில் மட்டுமே சுடு கஞ்சி. பலகாரங்கள் மிக அரிது. பள்ளியில் முசாபிர்களுக்கு கஞ்சி வாங்கி வருவதற்கென்றே தனியாக கோப்பைகள் இருக்கும். முசாபிர்களின் எண்ணிக்கைக்கேற்ப இரண்டு அல்லது நான்கு மாணவர்கள் கஞ்சி வாங்கி வர அனுப்பப்படுவார்கள். அது ஒரு சிரமமான காரியம். சில நாட்களில் தான் உடனடியாக கிடைக்கும். பெரும்பாலான நாட்களில் கடுமையாக அலைய நேரிடும். மாணவர்களே கையில் தட்டேந்தி உண்மை முசாபிர்கள் போல வீடு வீடாக போக வேண்டியிருக்கும். சில இல்லங்களில் எங்களுக்கு திட்டு விழும். இன்னும் சில வீடுகளில் ஆலிம்சாவுக்கும் பசவு கிடைக்கும். இந்த ஆலிம்சா கிட்ட புள்ளைகளை ஓத அனுப்புறமா, இல்ல இப்படி கோப்பையை தூக்கிட்டு வீடு வீடா பிச்சை எடுக்க அனுப்புறமா என்று கோபப்படுவார்கள். ஆனால் அப்படி ஏசி அவர்களே உடனே, அத்தா சீதேவி, இத போய் ஆலிம்சா கிட்ட சொல்லிவிடாதே என்றும் கவனமாகச் சொல்வார்கள். அவ்வளவு பயம் கலந்த மரியாதை ஆலிம்சா அவர்கள் மீது. சில வீடுகளில் கதவை தட்டினாலும் திறக்க மாட்டார்கள். எனவே வெளியிலிருந்தே நாம் நிஜத்தில் முசாபிர்கள் இல்லை என்பதை அறிவிக்க கதவை தட்டி, ஆலிம்சா முசாபிருக்கு கஞ்சி வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று ராகம் போட்டு கத்த வேண்டியிருக்கும். அதை கேட்டு சில கதவுகள் திறக்கும். பல வீடுகளுக்குள்ளிருந்து இன்னைக்கு வசதி இல்லை என்று குரல் மட்டும் வரும். சில வீடுகளிலிருந்து பதிலே வராது. இப்படி கஷ்டமான இந்த பணிக்கு மாணவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். நான் நீ என்று போட்டி போடுவார்கள். மத்ரசாவில் பாடம் கேட்டு பதில் சொல்ல தெரியாமல் பிரம்படி வாங்கி நொந்து போவதை விட முசாஃபிர்களுக்கு கஞ்சி வாங்குற சாக்கில் ஜாலியாக சுற்றலாமே என்ற நினைப்பு. சில நேரங்களில் உடனே கஞ்சி கிடைத்துவிட்டாலும் உடனடியாக மதரசாவுக்கு திரும்பாமல் இயன்றவரை இழுத்தடித்துவிட்டு வர பிறகு இந்த விஷயம் ஆலிம்சாவுக்கு தெரிய வந்து உதைப்பட்டவர்களும் உண்டு. காலை ஆறரை மணிக்கு தொடங்கும் இந்த கஞ்சி வாங்கும் விவகாரம் சரியாக எட்டு மணிக்கு முடிந்துவிடும். ஏனென்றால் எட்டு மணிக்கு மதரசாவும் முடிந்துவிடும். இப்போது நினைத்தால் வியப்பாக இருக்கிறது. இந்த தலைமுறை பிள்ளைகளிடம் சொன்னால் நம்பக்கூட மாட்டார்கள். ஆனால் அதில் ஒரு இன்பம் இருந்தது. இந்த ஊருக்கு இந்த ஆலிம்சாவிடம் சென்றால் நிச்சயமாக உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வீடு வீடாகச் சென்று கேட்க வெட்கப்படும் பழக்கமில்லாத ஏழைகளுக்கு இருந்தது. இந்த வித்தியாசமான அறப்பணியை அன்று புரிந்து கொண்டவர்கள் குறைவு, விமர்சனம் செய்தவர்களே அதிகம். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென இந்த நினைவுகள் மனதில் வந்தன. அவற்றை அசை போடும் போதே எனக்கு பளிச்சென்று சில விஷயங்கள் தோன்றின. அன்றைய பணக்காரர்களில் பலர் செடுசிருப்பார்கள், வேண்டா வெறுப்புடன் கொடுப்பார்கள். சிலர் மட்டுமே இல்லை எனாமல் மன நிறைவுடன் கொடுப்பார்கள். அப்படி கஞ்சி கேட்டு போகும்போது இல்லை என்று சொல்லாமல் இருந்ததை கொடுப்பதில் முந்திக் கொண்டவர்கள் பெரும்பாலும் ஏழைகள் அல்லது முன்பு சிறப்பாக வாழ்ந்து பிறகு கஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள். அவர்களுக்கு காலையில் என்ன ஆகாரமோ அதை கொடுப்பார்கள். அதனுடன் முசாஃபரிடம் கொடுக்கச் சொல்லி கைச்செலவுக்கு காசும் கொடுப்பார்கள். சில சமயங்களில் இது வசதியற்ற குடும்பம் என்று நாம் ஒதுங்கிச் சென்றாலும் வெளியே அழைத்து கோப்பை நிறைய வீட்டில் இருந்ததை எல்லாம் அள்ளி தந்த அந்த தாய்மார்களின் முகங்களை மனதில் கொண்டு வந்து பார்க்கிறேன். என்னுள் ஒரு புல்லரிப்பு. அவர்களின் வாரிசுகள் எல்லாம் இன்று அல்லாஹ்வின் பெருங்கருணையினால் வசதியாக இருக்கிறார்கள், வளத்துடன் வாழ்கிறார்கள். டாக்டர்கள், என்ஜினியர்கள், தொழிலதிபர்கள், ஆசிரியர்கள், அரசு அதிகாரிகள் என அவர்களது பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இன்று பணி ஓய்வில் அல்லது ஆன்மீக தேடுதல்களில் இருக்கிறார்கள். அந்த தாய்மார்தாம் தங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய சிறப்புகளை மூலதனமிட்டு சென்றிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். ஒரு டாக்டராக, ஒரு எழுத்தாளனாக, ஒரு களப்பணி ஊழியனாக அன்று மார்க்க கல்வி பெற்ற அந்த மதரசாவுக்கே சில வருடங்கள் நிர்வாகியாக பணி செய்தவனாக இறை அருளால் கண்ணியத்துடன் வாழும் இன்றைய நான் அன்று பலரது வீட்டு வாசல்களில் நின்று கொண்டு கையில் தட்டேந்தி ஆலிம்சா முசாபருக்கு கஞ்சி வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று கத்தியதை அல்லாஹ் பெரிய ஆலிம்சாவின் மூலம் எனக்கு அருளிய அருட்கொடையாகவே பார்க்கிறேன். இன்றைய இளைஞர்களின் பார்வைக்கு ஊற்றுக்கண்ணாய் அதை பதிவு செய்வதில் கொஞ்சம் கூட வெட்கப்படவில்லை. மாறாக அளவு கடந்த மகிழ்வும் நெகிழ்வுமே கொள்கிறேன்.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் கருத்து வழி. கடந்த காலங்களில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் பிரதேசங்களில் நடைபெறும் சிறப்பு நிகழ்வுகளில் அரபு பாடல்கள் இயற்றி பாடுவது வழக்கமாக இருந்தது. நாடு பூராகவும் உள்ள பல நூறு அரபு மதரசாக்களிலிருந்து நூற்றுக்கணக்கான அரபு மொழி படித்தவர்கள் வெளியேறிய போதும் அண்மை காலங்களில் ஓர் அரபு பைத்தை பாடலை கேட்க முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன என்று காத்தான்குடி மதரசத்துல் ஃபலாஹ் அரபிக் கல்லூரி விரிவுரையாளரும் மூத்த ஆலிமுமான வரலாற்றில் ஓர் ஏடு நிகழ்ச்சி புகழ் கவிமணி எம் எச் எம் புகாரி அவர்களை கேட்டோம்.
அரபு மொழி இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் தேர்ந்த உலமாக்கள் முற்காலத்திலே வாழ்ந்தனர். அவர்கள் அரபு பைத்களை, அரபியிலே கவிதைகளை இயற்றக்கூடிய ஆற்றல் இருந்தது. ஆழமாக அரபு மொழியிலே அவர்களுக்கு ஈடுபாடு இருந்தது. அதனாலே அவர்கள் அரபு மொழியிலே பைத்கள், அதாவது பாடல்களை இயற்றினார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் பாடினார்கள். விசேட வைபவங்களில் போது வீடுகளிலும் பொது இடங்களிலும் அந்த காலத்திலே அரபியில் பைத்துகள் படிப்பார்கள். தமிழிலும் அரபியிலும் கலந்து படிப்பார்கள், பதங்கள் படிப்பார்கள். அவருடைய பாடல்கள் தொகுக்கப்பட்டு நூல்களாக கூட வெளிவந்திருக்கின்றன. அரபு மொழியிலும் அரபு தமிழிலும் வெளிவந்திருக்கின்றன. அதன் காரணமாக அவற்றை மதரசாக்களிலே கற்பிக்கக்கூடிய ஒரு வசதியும் வாய்ப்பும் இருந்தது. அப்பொழுது அரபு தமிழிலும் எல்லோருக்கும் ஈடுபாடு இருந்தது. குறிப்பாக இந்திய உலமாக்கள், காயல்பட்டினம், கீழக்கரை போன்ற ஊர்களை சேர்ந்த இந்திய உலமாக்கள் இலங்கையிலே வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். பள்ளி வாயில்களிலே இமாம்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு விசேட ஆற்றல் இருந்தது அரபு மொழியிலே. இலங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த உலமாக்கள் இருந்தார்கள். அப்துல் சமத் ஆலிம், அஜ்வத் ஆலிம், அப்துல் லத்தீப் ஆலிம், அப்துல் ஹமீத் நூரி, ஷாகுல் ஹமீத் பஹுஜி போன்றவர்கள் அரபு மொழியிலே நல்ல ஆற்றல் பெற்றிருந்தார்கள். அவர்கள் அதிகமாக அரபு பாடல்களை அரபியிலும் அரபு தமிழிலும் இயற்றினார்கள். ஆனால் இன்று இந்த நிலை மிகவும் வீழ்ச்சி கண்டிருக்கிறது. ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விடயம். ஏனென்றால் அரபு மதரசாக்களிலே நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம், அரபு தமிழ் என்பதே இல்லாமல் போய்விட்டது. அரபு தமிழிலே நிறைய பாடல்கள் இருந்தன. அவை அரபியிலும் தமிழிலும் கலந்து படிக்கப்பட்டதனாலே அந்த காலத்திலே ஃபிக்ஹு அரபியிலே கற்பிக்கக்கூடிய முக்கியமான பாடங்கள் கூட பாடல்களாக கற்பிக்கப்பட்டன. அது இலகுவாக மனப்பாடம் செய்யக்கூடிய அமைப்பிலே இருந்தது. தற்பொழுது வெளிநாட்டு தொடர்பு உள்ளது. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்கள் போகிறார்கள். அரபு மொழியும் இலக்கணத்திலும் நல்ல ஆற்றல் இருக்கிறது. நவீன பாடநூல்கள் இருக்கின்றன. ஆனால் அரபு மொழியிலே பேசுகின்ற எழுதுகின்ற திறன் இருக்கின்ற அளவுக்கு அரபு மொழியிலே கவிதைகள் இயற்றுகின்ற பாடல்கள் இயற்றுகின்ற ஒரு தன்மை இன்று நம்முடைய நாட்டிலும் வேறு இந்தியாவிலும் கூட அது கூடுதலாக இருப்பதாக தெரியவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் கேட்கலாம். அரபு மதரசாக்களிலே அரபு இலக்கியம் கற்பிக்கப்படுகிறது. பொது பரீட்சைகளுக்கும் மதரசா பரீட்சைகளுக்கும் பாடத்திட்டத்திலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கவிதை ஆக்குகின்ற பாடல்கள் அரபியில் எழுதுகின்ற அந்த பயிற்சி அளிக்கப்படுவதாக நான் அறிந்தவரை தெரியவில்லை. இது ஒரு பெரிய குறையாக இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் அந்த அரபு தமிழுக்கும் புத்துயிர் அளிக்க வேண்டும். அப்பொழுது இந்த பழைய அரபு பாடல்கள் உள்ள அரபு தமிழிலே உள்ளவற்றை அரபியிலே உள்ளவற்றை மாணவர்களுக்கு நாங்கள் உப நூல்களாக வைத்து கற்பிக்கலாம். அத்துடனே பாடத்திட்டத்திலே இந்த அரபு மொழியில் கவிதை இயற்றுதல், பாடல்கள் இயற்றுதல் என்பதை அரபு மொழியிலே பாடத்திட்டத்திலே மதரசாக்களிலே சேர்க்க வேண்டும். பயிற்சிகள் கொடுக்கலாம், கருத்தரங்குகள் நடத்தலாம். குறிப்பாக உஸ்தாத்மார்களுக்கு இப்பொழுது தௌராக்கள் என்று பல இடங்களில் நடத்தப்படுகின்றன. அவற்றிலும் கூட இந்த பயிற்சியை அளிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரைக்கும் இப்பொழுது அரபு மொழியில் பாடல்கள் இயற்றுகின்றவர்கள் இல்லை என்று சொல்லலாம். இலங்கையில் இருக்கின்ற பல மதரசாக்கள் அவங்களுடைய மதரசா கீதம் இயற்றுவதற்கு, அரபியில இயற்றுவதற்கு இந்த நான் நான் எங்களுடைய ஊர்ல இருக்கின்ற ஒரு மௌலவியை அணுகுகிறார். அவருக்கு நிறைய கடிதங்கள் வருகின்றன, டெலிபோன் தொடர்பு வருகிறது. இதை பார்க்கின்ற பொழுது நான் ஆச்சரியப்பட்டேன், இலங்கையிலே இந்த அளவு குறைந்து போய்விட்டதா? அரபு மொழியிலே கவிதை இயற்றக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் நமது நாட்டிலே அறவே இல்லாத ஒரு சூழல் உருவாகிவிட்டது என்று ஒரு கவலைப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆகவே மதரசாக்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். அரபு தமிழில் பாடல்கள் இயற்றப்பட்டிருக்கின்றால் அவற்றை மீள்பிரசுரம் செய்தாவது அல்லது அவற்றை கற்பித்தாவது மாத மாணவர்களுக்கு தங்களுடைய இந்த இந்த துறையிலே ஆற்றல் ஏற்படுத்துவது அவசியமாக இருக்கிறது. தமிழ் இலக்கியத்திலே ஆரம்ப காலத்திலே உலமாக்கள் தான் முன்னணியிலே திகழ்ந்திருக்கிறார். அதற்கு பின்னர் தான் மற்றவர்களை நாங்கள் பார்க்கிறோம். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம், இத்திஹாதுல் மதாரிசுல் அரபியா அரபு மதரசாக்கள் ஒன்றியம் ஆகியவை இது பற்றி சிந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
இனி சிதரத்துல் முந்தஹாவின் ஓர் அரபு பாடல்.
يا شباب المنى يا جمال الهدى، نحن قواد جيش الرسول الأمين، نحن غيث القلوب ولو الصدور، نحن أزهار روضة دين الإله. يا شباب المنى يا جمال الهدى، نحن قواد جيش الرسول الأمين، نحن غيث القلوب ولو الصدور، نحن أزهار روضة دين الإله.
نحن سيف الإله شفاء القلوب، نحن أبطال في حول دين المبين. نحن سيف الإله شفاء القلوب، نحن أبطال في حول دين المبين. نحن جذوة الحق ومجد الحميد، نحن جذوة الحق ومجد الحميد، نحن طيب لدنيا ودين الورى. يا شباب المنى يا جمال الهدى، نحن قوات جيش الرسول الأمين، نحن غيث القلوب ولو الصدور، نحن أزهار روضة دين الإله. نذر كل الطموح ولا مكرهم، لا نبالي الحياة وما الكسوب. نذر كل الطموح ولا مكرهم، لا نبالي الحياة وما الكسوب. نحن ظل لحب الحداة الكرام، نحن ظل لحب الهداة الكرام، نحن نمشي نحول ولا بالفخر. يا شباب المنى يا جمال الهدى، نحن قوات جيش الرسول الأمين، نحن غيث القلوب ولو الصدور، نحن أزهار روضة دين الإله. يا شباب المنى يا جمال الهدى، نحن قوات جيش الرسول الأمين، نحن غيث القلوب ولو الصدور، نحن أزهار روضة دين الإله، نحن أزهار روضة دين الإله، نحن أزهار روضة دين الإله.
நிகழ்ச்சியின் இறுதி அம்சம் ரசனை பக்கம். கவிஞர் மு மேத்தா அவர்கள் இப்படி சொல்கிறார்.
ஈராக் அழிந்து சிதைந்த பிறகுதான் தெரிந்தது பேரழிவு ஆயுதம் எவர் கையில் இருந்ததென்பது என்ற கவிதை வருகிறது. அப்ப இப்ப எனக்கு நானே யோசிக்கிற போது தெரிகிறது, கவிதையினுடைய வடிவம் எது என்பதை நான் தீர்மானிப்பதில்லை. நான் எழுதக்கூடிய பொருள் எதுவோ அது தனக்கு எந்த வடிவம் வேண்டும் என்பதை தானே தீர்மானித்துக் கொள்கிறது.
நல்லது நேயர்களே, இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இன்று என்னுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சில்மியா ஹாதி, கவிஞர் நாச்சியாதீவு பர்வீன் ஆகியோரோடு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் அஷ்ரஃப் ஷிஹாப்தீன். நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.